Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், tamilthalaivas தான், pkl eleven தான். எஸ், இன்னும் இன்னும் த்ரீ வீக்ஸ் கூட இல்லை டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும். உங்களை மாதிரி நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரைட், ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருங்க. தமிழ் தலைவாஸை பற்றி நிறைய பேர் சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. காத்தால ஒரு நாலு டீமை பற்றி பேசியிருந்தோம், ரைடர் டீமு, பெஸ்ட் ரைடர்னு. அதில் நிறைய கமெண்ட் வந்து, சார் தமிழ் தலைவர் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம் அண்ட் எக்ஸ் தளத்துலலாம் என்னமோ ஹிந்தியில் பேசியிருக்காங்க, நிதின் சிங், நிதிஷ்குமார், விஷால் சால், சாகர்லாம், அது என்னன்னு கொஞ்சம் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுனாங்க. ஸோ அந்த கேட்டுக்கிட்ட சில பேருக்காக கடகடன்னு ஹிந்தியில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். நிதிஷ்குமார் சொன்னார், सागर को हमारी टीम ने कैप्टन बनाया जो कि अच्छा डिसीजन है और अच्छा लीडर भी है, उनकी उन पे विश्वास है। सचिन और साहिल हमारी वाइस कैप्टन है, ये भी अच्छे लीडर हैं, मैट पे एक दूसरे की बहुत सपोर्ट करते हैं ये लोग और हमारे टीम अच्छे करेगी इस बार. அதாவது சாகர் எங்கள் டீம் கேப்டன் ஆக்கியிருக்காங்க, அவர் ரொம்ப வெரி குட் டெசிஷனு. அதே மாதிரி சச்சின் தன்வரும் sahilghulia வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க, அவங்களும் நல்ல லீடர் தான். ப்ளஸ் மேட்டில் எங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒத்தாசையாக நிறையா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ப்ராக்டிஸில் எங்களுக்கு நிறைய சொல்லித் தராங்க அவங்க. இந்த வாட்டி எங்கள் டீம் ரொம்ப நல்லா பண்ணணும்னு அவர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், அப்கி பார் ஹமாரி டீம் ने सागर को कैप्टन चुना है क्योंकि वो एक्सपीरियंस प्लेयर भी है और पिछले साल भी कैप्टन रहा है. இந்த வாட்டி tamilthalaivas வந்து சாகரே கேப்டனாக போட்டிருக்காங்க, ஏன்னா அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டனு, ப்ளஸ் போன வருஷமும் அவர் தான் கேப்டனாக இருந்தார். टीम को अच्छे से गाइड करते हैं और साथ में सचिन तन्वर भाई भी है और sahilghulia भी है, वाइस कैप्टन चुना है क्योंकि वो भी एक्सपीरियंस प्लेयर है और हम टीमों को अच्छे से समझाएंगे அப்படின்னாரு. அதாவது அது கூட வைஸ் கேப்டனாக சாஹில் குலியாவையும் இவரையும் பண்ணியிருக்காங்க, சச்சின் தன்வரையும். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு, அண்ட் அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைனும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா எப்படி எந்தெந்த நேரத்தில் என்னென்ன மாதிரி மூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அச்சா டெசிஷனை ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க அவங்க எங்களுக்கு. அப்கி பார் ஹமாரே பூரா விஸ்வாஸ் ஹை கி ஹமாரி டீம் பிகேஎல் கி ட்ராஃபி உட்டாகின்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். இந்த வாட்டி நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம், பூரா விஸ்வாஸ், கிட்டத்தட்ட தமிழ் வார்த்தை மாதிரி தான் விஸ்வாஸ், ரொம்ப நம்பிக்கையாக இருக்கும், ட்ராஃபி நாங்கள் ஜெயிப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அப்படின்னாரு. ரைட், மெயினாக வருவோம் கேப்டன் என்ன சொன்னார்னு. சாகர் அதான முக்கிய, sagarrathee சொன்னார், हमारे टीम में वाइस कैप्टन सचिन और sahilghulia है, एक काफ़ी अच्छा राइडर है और एक बहुत अच्छा डिफेंडर है, वो दोनों का कॉम्बिनेशन मेरे ऊपर ज़्यादा प्रेशर नहीं होने देगा. அதாவது எங்கள் டீமில் வந்து இப்போது வைஸ் கேப்டனாக சச்சின் தன்வரும் இன்னொருத்தர் sahilghulia, ஒரு ரொம்ப நல்ல ரைடர், ஒரு நல்ல டிஃபெண்டரு. அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எனக்கு வைஸ் கேப்டனாக இருக்கிறது வந்து எனக்கு மேலே அவ்வளோ ப்ரெஷர் இருக்காது, எனக்கு ப்ரெஷர் இருக்காது, ஏன்னா அவங்க கூட அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. और हम तीनों मिलके हमारी टीम की प्रोग्रेस के लिए जो भी डेसिशन होगा उसको ஃபைனல் करेंगे. அதான் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து டீமை எந்த அளவுக்கு வழி நடத்தணும், எந்த அளவுக்கு ப்ரோக்ரஸ் மேலே கொண்டு போகணுமோ அது நாங்கள் ஒன்றா சேர்ந்து டெசிஷன் எடுப்போம், நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சாகர் சொன்னார். ஸோ முதல்ல நிதின் சிங், நிதின் குமார் சொன்னதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இதில் சொன்னது அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணேன் கேட்டவங்களுக்காக. நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி அவங்க சொல்கிறத?
அண்ட் வேறு ஏதாவது வேணாலும் கேளுங்க. தெரிஞ்சால் தெரியுமோ, தெரியலன்னு தெரியல வேணுமோ. இது தெரிஞ்சதுனால அது கொஞ்சம் ஹிந்தி ஸ்கிரிப்ட் எடுத்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். ஸோ அந்த நாலு raider team, best raider team போட்டிருக்கேன். அது சில இதுலலாம் பவன் ஷெராவத் தெலுங்கு டைட்டன்ஸ்லாம் அவர் ஒண்டி தான். ஸோ அந்த மாதிரிலாம் நான் நாலு மொத்தமாக எத்தனை ரைடர் இருக்காங்க, நடுவில் இன்ஜுரி ஆகலாம். ஸோ இப்போ அதை எப்படி பார்த்தீங்கன்னா நான் நாலு சொல்லியிருக்கேன். டபாங் டெல்லி, tamilthalaivas, புனேரி பல்தன்னா, பெங்களூர் புல்ஸ் அண்ட் அஃப்கோர்ஸ், ஏன்னா அங்கே உங்களுக்கு பர்தீப் நர்வால் இவரெல்லாம் இருக்கார் இல்லையா, அஜிங்க்யா பவார்லாம். நீங்கள் பார்த்து அதை பார்க்கணும், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள் என்ன அந்த உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சரி, let me know. என்னென்ன வீடியோ வேணுமோ கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ரைட், பொறுமை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.